வணக்கம் வணக்கம் கன்னிராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மங்கள செய்தி ஒன்று உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள், இதுவரையும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாமே நாங்கள் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இதை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மங்கள செய்தி அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரங்க நீங்கள் வாழ்க்கையில் எதையுமே லேசாக எடுத்துக்கிறவங்க. எல்லாத்தையுமே ஆழமாக யோசித்து முடிவெடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் பல நேரம் மனசு ரொம்பவே சோர்ந்திருக்கு. நீங்கள் சரியாக செஞ்சாலுமே இன்னும் நல்லா செய்யலாம் அப்படின்னு தோணும். உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிட்டே இருந்தவங்க உங்களுடைய உழைப்பையும் நேர்மையும் பலர் சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் உங்களுடைய மனசு மனசுக்குள்ளே ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை விஷயத்தில் நீங்கள் கொடுத்த உழைப்புக்கு உடனடி பலன் கிடைக்கல அப்படின்னாலுமே நினச்ச பல இரவுகள் கவலையோடு கழிஞ்சிருப்பீங்க. பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பண விஷயத்தில் வந்த அழுத்தம் எல்லாமே உங்களை உள்ளுக்குள்ளே பதற வச்சுருக்கும். குடும்பத்துக்காக நீங்கள் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டாலும் யாருமே உங்களுடைய சுமையை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு தோணுன தருணங்களும் இருக்குது. உறவு விஷயத்தில் நீங்கள் முழுசாக நம்பி பழகுன இடத்துல ஏமாற்றம் வந்திருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் மனசை கொஞ்சம் மூடி, அதாவது மூடி வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அந்த எல்லா கஷ்டமுமே உங்களுடைய உடைக்கலை, உங்களை இன்னுமே ரொம்பவே பொறுப்பானவங்களாக மாற்றிருக்கு. இப்போது அந்த கஷ்டகாலம் முடிவுக்கு வருது. கிரகநிலை மாற ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை பாதை ரொம்பவே மெதுவாக சரியாயிட்டே வருது. நீங்கள் இது வரைக்கும் தள்ளி போட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போது முன்னாடி நகர ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய உழைப்பை மதிக்கிறவங்க உங்களுடைய அருகில் வருவாங்க. வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல மாற்றம் வரும். அது உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். பண விஷயத்தில் கட்டுப்பாடு வருது. செலவு குறையும், சேமிப்பு பெருகும். பழைய சிக்கல்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். குடும்ப விஷயத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதையும் அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்கிற முடிவுகள் எல்லாருக்குமே நல்லதாக அமையும். உறவு விஷயத்தில் நீ கற்றுக்கிட்ட பாடம் என்ன அப்படின்னா உன்னை பாதுகாக்கும். இனிமே உன் வாழ்க்கைக்குள்ளே உண்மை இல்லாதவங்க நுழையவே முடியாது. உண்மையான அன்பு, புரிதல் கொண்ட உறவு உன்னை தேடி வரும். மனசு ரொம்பவே லேசாகும். உடல் சோர்வெல்லாம் குறைஞ்சு உங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மாற்றமாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஒழுங்காக அமைஞ்ச எல்லாமே சரியாகும். இப்போது அந்த ஒழுங்கு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் மங்கள செய்தி கூட உங்களுடைய வீடு தேடி வருது. கெட்டது எல்லாமே போய் நல்லது நடக்க போகுது. இந்த காலம் உங்களை ந உங்களை வந்து நிம்மதிக்கும் நிலைச்சு நிற்கக்கூடிய காலமாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் நிம்ம நிம்மதி நிலைச்சு நிற்கிறதுக்கும் கொண்டு போகக்கூடிய நம்பிக்கையோட முன்னேறு தான் கன்னி ராசிக்காரங்களுடைய உங்கள் நேரம் ஆரம்பிச்சுட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது கன்னி ராசிக்காரங்க நீங்கள் வாழ்க்கையில் எதையுமே சரியாக செய்யணும்னு நினைக்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. உங்களுக்கு அதிகமாக அதனால தான் உங்கள் மனசுக்கு ஓய்வே கிடைக்கிறதில்ல. நீங்கள் உங்கள் உழைப்பை யாருமே கவனிக்கலைன்னு நினச்சி பல தடவை மனசுக்குள்ளே உடைஞ்சிருக்கீங்க. நீங்கள் சரியாக நடந்தாலுமே இன்னும் மேம்படுத்தலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். உங்களுடைய இப்போது உங்களை சிரமப்படுத்திக்கிட்டே இருந்தவங்க உங்கள் நியாயத்தை புரியாத இடத்துல அமைதியாக நின்று போன தருணங்களும் இருக்குது. வேலை விஷயத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு ஆரம்பித்த விஷயங்கள்லாம் பாதியில் கூட நின்று போயிருக்கு. உங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கு. பண விஷயத்தில் சின்ன சின்ன தவறுகள் பெரிய பயமாக மாறி உங்களை பதற வைக்கும். குடும்பத்துக்காக நீ எதையுமே சொல்லாமல் பொறுத்துக்கிட்டாலுமே உன்னுடைய சுமையை புரிஞ்சுக்காத வார்த்தைகள் உன்னை உள்ளுக்குள்ளே வலிக்க வச்சிருக்குது. உறவு விஷயத்தில் நீ முழுசாக நம்பின இடத்துல வந்த ஏமாற்றம் உன் மனசை ரொம்பவே சுருங்க வச்சிருக்கு. அதனால தான் நீங்கள் யாரையுமே எளிதில் நம்ப முடியாத நிலைக்கும் வந்துட்டீங்க. ஆனால் அந்த எல்லா கஷ்டமுமே உங்களை உடைக்கல, எல்லாமே விழிப்புணர்வோடு தான் உங்களை மாற்றியிருக்கு. அந்த கஷ்டகால முடிவுக்கு வரும் பொழுது கிரகங்கள் நகர்வு உங்களுடைய பக்கம் மாற ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சுமந்த பாரம் எல்லாமே ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் உன்னை மன்னிக்க ஆரம்பிக்கும் போது அதுவே உங்களுடைய வாழ்க்கையோட மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல வாய்ப்பு வரும். உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். நீங்கள் அமைதியாக செஞ்ச உழைப்பே இப்போ பேச ஆரம்பிக்கும். பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒழுங்கு வரும், செலவு கட்டுப்படும், சேமிப்பு பெருகும், பழைய சிக்கல்கள் தீர வழி இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பும் அதிகமாக இருக்குது. நீங்கள் எடுத்த முடிவுகள் சரியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே உணர ஆரம்பிப்பாங்க. உறவு விஷயத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் உங்களுக்கு பாதுகாக்கும். இனிமே உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள பொய்யான முகங்கள் நுழைய முடியாது. உண்மையான புரிதலும் ஆதரவுள்ள உறவும் உன்னை தேடி வரும். மனசு ரொம்பவே லேசாகும், உடல் சோர்வு குறையும். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கை அமைதியாக இருக்கலை. நீங்கள் யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க. ஆனால் உங்களுக்கு தீங்கு நினைவு நினைச்சவங்க எல்லாருமே ரொம்பவே அதிக பேராக இருக்காங்க. நீங்கள் உண்மையாக நடந்த இடத்துல உன்னை சந்தேகத்தோடு பார்த்தாங்க. நீ உழைச்ச இடத்துல உன்னை மதிக்காமல் போனாங்க. அதனால தான் உன்னுடைய மனசு கொஞ்சம் கடினமாக மாறிடுச்சு. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே ஒரு கனத்தோடவே இருந்துகிட்ருக்கீங்க. எப்போதுமே நீங்கள் வந்துட்டு எதையும் சரியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இருக்கீங்க. நீங்கள் களைச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நியாயம் புரியாத இடத்துல நீங்கள் பேசாமல் விலகி போன நேரங்களும் இருக்குது. அதுதான் உண்மை தனிமையான ஒரு உணர வச்சிருக்கு. வேலை விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் பின்னால் தள்ளப்பட்ட காலங்களும் இருக்குது. உங்களுடைய திறமைக்கான இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் பல நாளாக மனசு நொறுங்கி போயிருக்கீங்க. பண விஷயத்தில் சிக்கல்களும் உன்னை எச்சரிக்கையாகவே மாறிடுது. குடும்பத்துக்காக நீங்கள் எல்லாத்தையுமே தாங்கினாலுமே உங்களுடைய சுமையை யாருமே கேட்கல அப்படின்னு தோணிய தருணங்களும் இருக்குது.
உறவு விஷயத்தில் நீ முழுசாக நம்பின இடத்துல வந்த ஏமாற்றம் உன்னுடைய மனசை அடக்கி வச்சு அதுக்கப்புறம் நீ யாரையா யாரையுமே எளிதாக நம்பாத பழக்கமும் உனக்கு வந்திருக்கு. ஆனால் இப்போது நல்லா கேட்டுக்கோங்க, இது எல்லாத்துக்குமே இப்போ முடிவு வரப்போகுது. கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஒரே இடத்துல நிற்காது, மெதுவாக தான் மாறும், ஆனால் நிச்சயமாக மாறும். இப்போ கிரகநிலை உன் பக்கம் இருக்கிறதுனால இது வரைக்கும் தாங்கிய அநியாயத்துக்கு எல்லாமே இப்போ பதில் கிடைக்க போகுது. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த தேவையில்லாத மனிதர்கள் விலக ஆரம்பிப்பாங்க. நீங்கள் உயிராக நினச்சிட்டு இருந்த உறவு கூட உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்து வந்திருக்கிறீங்க. அது எல்லாமே சரியாகி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தர் புதுசாக வரப்போகிறாங்க. அவங்கள நீங்கள் தாராளமாக முழுமையாக நம்பலாம். அவங்க உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம்னு கூட சொல்லலாம். அதுதான் உங்களுடைய மங்கள செய்தின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய மனசுக்கு சுமையாக இருந்த விஷயங்கள் தானாகவே கழண்டுட்டு போயிடும். வேலை விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் வரும். அது ஆரம்பத்தில் பயமாக தோணும், ஆனால் அதுவே உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். உன்னோட திறமை இப்போது இப்போ எப்படின்னா உங்களுடைய திறமை வந்து உங்ககிட்டயே பேச ஆரம்பிக்கும். நீங்கள் அமைதியாக செஞ்ச வேலை வெளிச்சத்துக்கு வரும். பண விஷயத்தில் நிம்மதி வர ஆரம்பிக்கும். வரவு ரொம்பவே சீராகும். செலவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். பழைய பயங்கள் மெதுவாகவே குறையும். உறவு விஷயத்தில் இப்போது தெளிவு. உன்னை மதிக்காத உறவுகள் நீடிக்காது. உன்னை உண்மையாக புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் இருப்பாங்க. காதல் இருந்துச்சு அப்படின்னா அது நம்பிக்கையை திரும்ப கொடுக்கும். இல்லைன்னா நல்ல மனசு கொண்ட ஒருத்தவங்க உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இனிமே உங்களை நீங்கள் குறை சொல்லவே மாட்டீங்க. அதுவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய மாற்றமாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்க, உங்கள் வாழ்க்கை இப்போது புதுசாக எழுதப்படுது. பழைய வழி எல்லாமே பாடமாக மாறிடும். எதிர்கால பயமாக இல்லாமல் நம்பிக்கையை தோண ஆரம்பிக்கும். இதுதான் ஜோதிடத்துடைய மாற்றமாக இருக்கும். அதனால தான் மங்கள செய்தி உங்களுடைய வீடு தேடி வரப்போகுது. கெட்டது எல்லாமே போய் நல்லது நடக்க போகுது. இந்த நேரம் உனக்கானது, அமைதியாக முன்னேறு. உன்னை யாருமே தடுக்கவே முடியாது. உங்களுடைய மங்கள செய்தி கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வரும். உங்களுக்கான ஒருவர் புதுசாக ஒருத்தர் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. அப்போது உங்களவே வந்து சூப்பராக மாற்றக்கூடியதாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ நாட்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே போய் கணவன் மனைவிக்கிடையே கண்டிப்பாக ஒரு நல்ல உறவுகள் நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவ்வளவு நாளாக இருந்த சண்டைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பிள்ளை பசங்க எல்லாருமே நல்லபடியாக உங்களை பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய கிரக சூழ்நிலை மாறி இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்க இனி எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமைய எங்களுடைய சேனல் மூலியமாக எப்பொழுதுமே நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.